முதலான ஐசிடி ஆங்கிலம் பிரைமரி முதலான பாடங்களுக்கு சைவ வேக்கன் இருக்கு, இன்னும் நிரப்பப்படவில்லை. இது அறிக்கையின் பிரகாரம் ஒன்று ரெண்டு மூணுல இருக்கிறது. அடுத்த விடயம், கூட்டுறவு வைத்தியசாலை மூணாயிரம் ஏடிஎம் தொடர்பாக நீண்ட காலமாக பேசுவாங்க. இது சம்பந்தமா எங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எங்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று கேட்கிறோம். அடுத்த விஷயம், மிக முக்கியமான விஷயம், இவ்வளவு இவ்வளவு நேரமா நிறைய வீதிகள் புனரமைப்பு அமைப்பதாக கூறியிருந்தீர்கள். அந்த வீதி புனரமைப்பு விடயத்தில் அதாவது மின்சார திணைக்களம், தொலைத்தொடர்பு திணைக்களம், உள்ளூராட்சி திணைக்களம், சமூக மட்ட அமைப்புகள் சேர்ந்து இந்த எஸ்டிமேட்ல வந்து ஒதுக்கப்பட வேண்டிய மின் கம்பங்கள், ஒதுக்கப்பட வேண்டிய கம்பங்கள், மக அகற்றப்பட வேண்டிய கம்பங்கள், இதால பெரிய விபத்துகள் வந்து இது பெருசா மாற்றுத்திறனாளிகளுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுது. நான் ஏற்கனவே இந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்குது, இது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா கிராம மட்டத்துல முன்னைய காலங்கள்ல முந்தி சேர்மனா இருந்த சேர்மன்மார் அந்தந்த குறிச்சியில வீதி அமைக்கிறேன்னா அந்த பகுதியில் இருக்கிற சமூக மட்ட அமைப்புல ஒரு குழுவா அமைச்சு தான் செய்ததை, அதுல உள்ள சரிவழிகளை பார்த்தது. இப்ப நான் ஏற்கனவே கோரிக்கை விடுத்தும் அகற்றப்பட வேண்டிய ஒதுக்கப்பட வேண்டிய கம்பங்கள் தொடர்பா இந்த சபை அல்ல இந்த தலைமை அல்ல இந்த உத்தியோகத்தர்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? நாங்கள் வீதிகளை நடமாடிக்க தட்டுப்படுறோம், வாகனங்கள் போயிருக்க ஒதுங்க முடியாம இருக்கு. இந்த வீதியில இருந்து இந்த வெள்ளப்பிரமை நீட்டினா இருக்கிற கம்பத்துக்கும் வேலிக்கும் ஒன்றரை வெள்ளப்பிரமை இருக்கு. இது நாலடி நீளம், ஆறு அடி நீளத்துக்கு. அப்ப என்னத்துக்காக அந்த வேலிகளை மக்களுடைய வேலிகளை ஒதுக்க வேணும்? மக்கள்கிட்ட உள்ளுக்க இருக்கிற நிலத்தை ரோட்டுக்கு ஏன் விட வேணும்? இந்த விடயம் சம்பந்தமா நீங்கள் முக்கியமா எங்களுக்கு பதிலளிக்க வேணும். நாங்கள் இங்க வாரது உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு கல்யாண வீட்டு நாள், எத்தனையோ பேர் இதில் வந்திருக்கணும். முக்கியமா நாங்கள் இங்க வாரது எங்களை பிரதேசத்தில் ஏதாவது ஒரு முன்னேற்றம் நடக்கணும்னு சொல்லி. ஆனா எடுக்கப்படுற தீர்மானம் நடைமுறைப்படுத்தப்படுறே இல்லை. இந்த கிராம செயலகம் அமைத்தல் தொடர்பா நல்லாட்சி அரசாங்க நேரத்தில் நாங்கள் மூலா கிராமத்துக்கு ஒரு காணி கொடுத்தோம். முன் முப்பத்தி மூணு லட்சம் குத்தகை, இருபது லட்சம் ஒதுக்கினது. அந்த நிதி திரும்பி போய் இனியாவது இந்த ஆண்டியாவது அந்த காணி அப்படியே இருக்கு. கிராமத்துல கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர், கிராம சேவையாளர், பொருளாதார உத்தியோகத்தர் எல்லாம் இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். இது நாங்கள் ஒவ்வொன்றா அடுக்கி கொண்டு போறோமே ஒழிய எங்களுக்கு பிரச்சனைகள் தீர்றதா இல்லை. இந்த கல்வி திணைக்களம் எங்களுக்கு இதில் பகிரங்கமா நான் இதில் கழிச்சு போட்டு போறதுக்கு வடிவுக்கு கலைக்க வரையில.
கல்வி திணைக்களம் வந்து பதிலை சொல்லுங்க. இந்த சபையில பத்து வருஷமா ஒரு பாடசாலை டீச்சர் இல்லை.
ரைட், எது வேறு நான் கல்வி திணைக்களத்தில் கேட்குறேன். கல்வி திணைக்களம் அந்த வரலாற்று ஆசிரியர் பிரச்சனைக்கு
மாகாண கல்வி பணிப்பாளர் சொன்னவர் போட சொல்லி.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் வரலாற்று பாடத்தை பொறுத்தவரை வலிகாம கல்வி நிலையத்தில் இருபத்தி ஆறு ஆசிரியர் வெற்றிடம் இருக்குது. மொத்தமாக அறுபத்தி ரெண்டு பாடசாலையில் இருபத்தி ஆறு ஆசிரியர் வெற்றிடம் இருக்கையில் எங்களுக்கு ஆசிரியர் வந்தால் தான் நிரப்பக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பிரைமரிக்கு நூற்றி நாற்பது பேரை வெற்றிடம் இருக்குது. அப்போ ஆங்கில பாட ஆசிரியர் அங்கே ஏற்கனவே ஒரு ஆசிரியர் இருக்கிறார், அவர் வகுப்படுக்கு போதுமாக இருக்கும்.
ஐசிடி
ஐசிடி ஆசிரியரும் இருக்கிறார். அப்போ மற்றது அந்த ஐசிடி மேனேஜ்மெண்ட் அதெல்லாமே இன்னும் நியமனங்கள் செய்யப்படவில்லை. கார்டை கிரியேஷன் பண்ணப்பட்டிருக்கு, நியமனங்கள் செய்யப்படவில்லை.
கல்வி திணைக்களமும்
இதில் சாருக்கு தெரியும், இப்போ நியூ டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் நடக்க போகுது. இப்போ அதுலேயும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இவர் ஏற்கனவே என்னிடம் முதல் கதைத்த போது சொன்ன என்னன்னா, டிரான்ஸ்ஃபர் அங்கேருந்து வெளிமாவட்டத்திலேருந்து வர இருக்கிற ஆட்கள் வரையில் கட்டாயம் நாங்கள் இந்த பிரதேசத்தில் இருக்கிற பாடசாலைகளுக்கு ஆசிரியர்கள் தர்றதுக்கு நடவடிக்கை எடுப்போம். ஐம்பத்தாறு ஆசிரியர்கள் வெளிமாவட்டத்திலிருந்து வர்றதுக்கு ஸ்பேர் செய்யப்பட்டிருக்கிறார்கள், இன்னும் ரிலீஸ் பண்ணப்படவில்லை. வரையில் அவர்களை நியமிக்கக்கூடியதாக இருக்கும்.
கௌரவ தலைவர்கிட்ட நான் கேட்கிறேன், இருபத்தாறு ஆசிரியர்கள் வரலாற்றுக்கு வெற்றிடமா இருக்குன்றதை நான் கேட்க வரையில. ஒரு பாடசாலையில ஒன்றுக்கு மேற்பட்ட வரலாறு ஆசிரியர்கள் இருக்கீனம் என்றதை நான் சொல்ல வாரேன். நானூற்றி ஐம்பது பிள்ளைகள் படிக்கிற பாடசாலைக்கு பத்து வருஷமா ஒரு வரலாறு ஆசிரியர் இல்லை என்று சொன்னா அந்த வரலாறு பாடம் எப்படி படிக்கிறது? மாகாண கல்வி பணிப்பாளர் நேரடியாக வலய கல்வி பணிப்பாளருக்கு சொல்லியும் நான் சென்ற வாரமும் அவரோட தொலைபேசி மூலம் காய்ச்சிருந்தேன். ஒரு வரலாறு ஆசிரியர் சேஞ்ச் பண்ணி போட முடியாது என்ற நிலப்பாடு எனக்கு ஆச்சரியத்தை அளிக்கும். பத்து ஆண்டுகளா ஒரு பாடசாலை ஒரு முக்கியமான பாடம், இம்பார்ட்டன்ட் பாடத்தில் ஒரு பாடமா அந்த பாடத்துக்கு ஒரு ஆசிரியர் தந்து தந்தே ஆகணும். எங்கட பிள்ளை, எங்கட கிராமப்புற பிள்ளைகளுக்கு ஐசிடி மற்றது பிரைமரி இங்கிலீஷ் என்றது வன்னி டிரான்ஸ்ஃபர்ல நாங்கள் நீங்கள் சேர்த்துக் கொள்ளுவோம். வரலாறுக்கு ஒரு பாடசாலையில ஒன்றுக்கு மேற்பட்ட வரலாறு டீச்சர் இருக்கின்றதுக்கு என்னடி ஆதாரம் இருக்கு? நீங்க ஒரு ஆசிரியர் தரணும்னு கேட்டுக்கொள்றோம்.
ரைட், கல்வி திணைக்களம் நீங்கள் எங்கேயாவது பக்கத்தில் இருக்கிற பாடசாலையை தன்னும் அது டைம் டேபிளுக்கு தக்க மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அனுப்புனீங்கன்னா அது பார்ட் டைம் ஒர்க்காக போடுறதுக்கு நடவடிக்கை எடுக்கும்.
பார்ட் டைமா போடுது two days three days three days.
சரிதானே? சரிதானே? ரைட்.